ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா அப்பாவோட தோட்டத்துக்கு தான் வந்திருக்கோம். அப்பா அவங்க இங்கே தான் நெல் அறுவடை பண்ணுறாங்க. இன்றைக்கி வந்து இந்த நெல்லை சுற்றி இருக்க வரப்பை சுற்றி இருக்கிற நெல்லை வந்து ஃபுல்லாக அறுத்தரலான்னு சொல்லி அதை கதிர் அறுத்துட்ருக்காங்க. ஏன்னா வண்டியில் உழுகும்போது ஈஸியாக இருக்கும். அதுக்காக ரொம்ப சூப்பராக இருக்குல்ல. எனக்கு இந்த வியூ பார்க்குறதுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதனால தான் உங்களுக்கும் காமிக்கலாமேன்னு வந்து வீடியோ எடுத்தேன். இந்த மாதிரி கதிரை அறுக்கிறத பார்க்குறதெல்லாம் ஒரு பிளஸ்டுன்னே சொல்லலாம். ஏன்னா நான் இது வரைக்கும் என்னோடய லைஃப்பில் பார்த்ததில்லை. இதுதான் ஃபஸ்ட் டைம் இப்படி பார்க்குறேன். ரியா குட்டி ரொம்ப ஹாப்பியாக அங்கே விளாட ஆரம்பிச்சிட்டாங்க. வாங்க அங்கே போய் அறுக்கிறத நம்ம வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. சரியான வெயில் காய்ஸ். இதில் வெயிலில் அறுக்கிறதுக்கு இவங்களுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்போ தான் டீயெல்லாம் குடிச்சிட்டு அறுக்கிறதுக்கு மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நம்ம இந்த டைமில் தான் வந்தோம். சரி, நெக்ஸ்ட் அறுக்கிறத பார்க்கலாம். ரியா குட்டி எப்படி கொண்டை கட்டி அறுக்கிறாங்கன்னு நின்று பார்த்துட்ருக்காங்கன்னு பாருங்கள். முடிச்சிட்டாங்க. இப்போ அந்த சைடு போயிட்டாங்க. வாங்க இங்கே போய் ரியா குட்டி அவங்க தாத்தா எல்லா பாட்டிங்கெல்லாம் அறுக்குறாங்க, அதை போய் பார்க்கலாம். எவ்வளோ ஸ்பீடாக இருக்கிறாங்கன்னு பாருங்க. ரியா குட்டி கொண்டை கட்டி வேடிக்கை பார்த்துட்ருக்காங்க இருக்கிறத. ரியா ஹாய் சொல்லு. அறுத்தறுத்து எதுக்கு அது மேலேயே போடுறீங்க?
மிஷின் வந்து அப்படியே
மிஷின் வந்து அதுலேயே ஃபுல்லாக எல்லாம் வந்துருமா?
இழுத்துக்கிறோம்.
நானும் இன்னைக்கு அறுத்து பார்க்குறேன், எப்படி இருக்குன்றத பார்க்கலாம்.
இப்படி பிடிக்கணும்ப்பா. அருவாளை கீழே ஓயறணும், கை மேலே வரணும். இதில் உரு உரு உருன்னு இருக்கிற
ஒரே அறுவை சார் கரிச்சினாரு.
ஹாய் காய்ஸ், வெற்றிகரமாக அறுத்து முடிச்சாச்சு. இது ஃபஸ்ட் டைம்
அறுத்து முடிக்கல, ரெண்டு வீடியோ அறுத்து போடு. கையெடுத்துக்கிறாத பார்த்தாரு.
மேலே அருவாளை கீழே கையை மேலே விடி.
சூப்பராக அறுத்துட்டேனாமா? அறுத்துருக்கேனா?
இது
இப்படி பிடிக்கணும்ப்பா. அருவாளை கீழே ஓயறணும், கை மேலே வரணும். இதில் உரு உரு உருன்னு இருக்கிற.
அறுக்கிறது நல்லா தெரியுதா? சரி வாங்க அறுப்போம் மறுபடியும்.
கையை மட்டும் அறுத்துக்கிறாதம்மா, போதும்.
இல்லை இல்லை,
போதும். வா.
சூப்பராக அறுத்தாச்சு காய்ஸ். எத்தனை பேர் இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்றதை கமெண்ட்ல சொல்லுங்கள்.
இப்போ பாரு.
இப்போ வந்து பார்த்துட்டு நின்றுட்டு இருக்காங்க. உங்கள் பாட்டி எப்படி, ரியா குட்டியோட பாட்டி எப்படி அறுக்குறாங்கன்றதை பார்க்கலாமா? எவ்வளோ ஸ்பீடாக அறுக்குறாங்க பாருங்கள். வெயில், எறும்பு எல்லாமே இருக்கும். ரொம்ப கஷ்டம் இதை அறுக்கிறதும். ஏம்மா என்னைக்கு மிஷின் வந்து அறுக்கும்?
நாளை கழிச்சு வெள்ளிக்கிழமை.
வெள்ளிக்கிழமை அறுவடைக்கு ஸ்டார்ட் பண்ணிடுவீங்களா? ரியா குட்டி ஓடி ஜாலியாக விளாட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அங்கே பாட்டி, ஹரி எல்லாருமே வந்திருக்காங்க. வாங்க இனி அங்கே போய் பார்க்கலாம் எப்படி அறுக்குறாங்கன்றதை. இந்த சைடு ஃபுல்லாகவே இனி அறுக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. இது ஃபுல்லாக வரப்பு தண்ணி ஓடுறதுக்கு விட்டது. இப்போ வந்து தண்ணி நிப்பாட்டிட்டாங்க. ஏன்னா இது நெல் அறுக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடி தண்ணி ஓடுறதை நிப்பாட்டிடுவாங்க. அப்போ தான் நெல் ஃபுல்லாக காஞ்சி நமக்கு அறுவடைக்கு டைம் கரெக்டாக இருக்குன்றதுக்காக.